Welcome to Surya I A S Academy Tenkasi. So இப்போ நம்ம என்ன முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ராம்சார் தளம். ராம்சார் தளம் இப்போ இது எந்த ஏரியா சார் அப்படின்னு நம்ம கேட்கும்போது இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சத்தீஸ்கர். ஸோ சத்தீஸ்கரில் கொடுத்துருக்காங்களே, இது தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு முக்கியமா அப்படின்னு பார்க்கும்போதுனா நம்மளோட ராம்சார் தளம் அப்படிங்கிறதே ரொம்ப முக்கியம்தான். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா ஏன் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது சத்தீஸ்கரில் இப்போ தான் முதல் முதல்ல ஒரு ராம்சார் தளமே வந்து என்னது அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கோப்ரா நீர்த்தேக்கம். ஸோ கோப்ரா நீர்த்தேக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம ராம்சார் தளத்தை பற்றி பார்க்கும்போது அப்போ ராம்சார் தளம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு நம்ம ஹிஸ்டாரிக்கலாக பார்க்கணும். இதை பற்றி என்னது கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இந்த ராம்சார் தளத்தை வேற என்னெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னா ஈரநிலம் சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்துட்டு ஈரநில நாள் எப்போது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு கூட கேட்பாங்க. அது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா பிப்ரவரி ரெண்டு. ஏன் இந்த பிப்ரவரி ரெண்டை வந்து கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ தான் இந்த டேட்ல தான் உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒப்பந்தம் கொண்டு வராங்க. இந்த ராம்சார் தலங்களை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும், நல்லபடியாக பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு பிப்ரவரி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல வந்துட்டு இந்த ஒப்பந்தம் வந்து உலக அளவுல கையெழுத்தாகுது. இதுல வந்து எப்போ இந்தியா வந்துட்டு உள்ள வருது அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வந்து என்னது இந்தியா வந்துட்டு உள்ள வராங்க. ஸோ அதன் அடிப்படையில இந்தியாவில மொத்தம் எத்தனை ராம்சார் தலங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது டோட்டலா தொண்ணூத்தி அஞ்சு, இதோட சேர்த்து லாஸ்டா சேர்த்தது நம்மளோட கோப்ரா நீர்த்தேக்கங்கிறது, அதோட சேர்த்து தொண்ணூத்தி அஞ்சு இருக்கு. ஸோ அப்போ இந்தியாவில எந்த ஸ்டேட்ல வந்து அதிகமான நீர்த்தேக்கங்கள், அதாவது இந்த ராம்சார் தலங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டில தான் வந்து என்னது இருக்கு. மொத்தம் எத்தனை இருக்குன்னா கிட்டத்தட்ட என்னது இருபது ராம்சார் தலங்கள் வந்துட்டு இங்க இருக்கு. ஸோ அப்போ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் மூலம் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா சத்தீஸ்கரோட முதல் சா ராம்சார் நீர்த்தலம் தேக்கம் என்னது கோப்ரா நீர்த்தேக்கம். அப்போ இந்த ராம்சார் நீர் இது வந்து தினம் வந்து எப்போ கொண்டாங்கன்னா பிப்ரவரி ரெண்டு. ஒப்பந்தம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. இந்தியா வந்து இதில் எப்போ ஜாயின் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஸோ டோட்டலாக இந்தியாவில் எத்தனை ராம்சார் தலங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தொண்ணூற்றி அஞ்சு. ஸோ அதில் முதல் அதிகமான ராம்சார் தலங்கள் உள்ள மாநிலம் அப்படின்னு பார்த்தோம்னா அது தமிழ்நாடு. எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இருபது இருக்கு. Thank you.